بسم الله الرحمن الرحيم.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. أما بعد. அளவற்ற அருளாளன் நிகரிலா அன்புடையோன் எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் பெயரை கொண்டு ஆரம்பம் செய்கிறேன். அவனது சலாத்தும் சலாமும் சாந்தியும் சமாதானமும் இறுதி தூதர் எங்கள் தலைவர் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய குடும்பத்தினர், தோழர்கள், முஸ்லிமான முஃமினான ஆண்கள் பெண்கள், இந்த மஸ்ஜிதில் அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய மகத்தான பாக்கியம், அல்லாஹு தாலா நம் அனைவர் மீது கொண்ட பேரன்பு பேரருள், அவனை நெருங்கக்கூடிய அவனுடைய ரஹ்மத்தை அருளை பெற்றுத்தரக்கூடிய காலங்களை சந்தர்ப்பங்களை வாய்ப்புகளை நமக்கு தந்து கொண்டே இருக்கிறான். அன்புக்குரியவர்களே, நாம் இருக்கக்கூடிய இந்த நாட்கள் என்பது உண்மையில் மிக மிக சிறப்புக்குரிய மகத்தான நாட்களிலே நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வினால் புனிதமாக்கப்பட்ட 4 மாதங்களில் ஒரு மாதமாகிய துல்ஹஜ் மாதத்துடைய முதல் 10 நாட்களில், அந்த நாட்களிலும் மூன்றாவது நாளிலே நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். துல்ஹஜ் பிறை மூன்றிலே நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். இந்த நாட்கள் எந்த அளவு மகத்தானது என்று சொன்னால், அல்லாஹு தாலா தான் வானங்கள் பூமியை படைத்திருக்கிறான். வானங்கள் பூமி படைக்கப்பட்ட நாளிலிருந்து 4 மாதங்களை கண்ணியமான மாதங்களாக அல்லாஹு தாலா ஏற்படுத்தி வைத்திருக்கிறான். அந்த மாதங்களிலும் இந்த துல்ஹஜ் முதல் 10 நாட்கள் என்பது எந்த அளவு சிறப்புக்குரிய நாட்கள் என்று சொன்னால், அல்லாஹு தாலா இந்த நாட்களை கொண்டு சத்தியம் செய்கிறான். நீங்கள் சூரத்துல் ஃபஜ்ர் நாம் அதிகமாக இந்த செய்திகள் அடிக்கடி கேட்டிருக்கிறோம். இந்த மகத்துவத்தை பற்றி நாம் அடிக்கடி கேட்கிறோம். ஆனால் நம்முடைய உள்ளத்துக்கு நாம் இதை உள்வாங்குவது கிடையாது.
அன்புக்குரியவர்களே, அல்லாஹு தாலா வல் ஃபஜ்ரி வலையாலின் அஷர், ஃபஜ்ருடைய நேரத்தின் மீது சத்தியமாக, 10 இரவுகளின் மீது சத்தியமாக என்று அல்லாஹு தாலா சத்தியம் செய்கிறான். அப்துல்லாஹின் அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹுமா சொல்கிறார்கள், லயாலுன் அஷர், அல்லாஹு தாலா 10 இரவுகள் மீது சத்தியம் செய்கிறானே, இந்த 10 இரவுகள் என்பது துல்ஹஜ் மாதத்துடைய முதல் 10 நாட்கள்னு சொல்கிறார்கள். அப்போ அல்லாஹு தாலா ஒன்றின் மீது, அவனால் படைக்கப்பட்ட ஒன்றின் மீது அவன் சத்தியம் செய்வான் என்று சொன்னால் உண்மையிலே அது மகத்துவம் மிக்கதாக இருந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ்விடத்திலே மிக பெருமதி வாய்ந்த, கண்ணியம் வாய்ந்த, விருப்பத்துக்குரிய ஒன்றாகத்தான் இருக்கும். அன்புக்குரியவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அஃதலு ஐயாமி துன்யா, துனியாவுடைய நாட்களிலே மிக சிறந்த நாட்கள் ஐயாமுல் அஷிர் என்று சொல்கிறார்கள். துல்ஹஜ் மாதத்துடைய முதல் 10 நாட்கள் என்று சொல்கிறார்கள். சஹீல் புகாரில் வரக்கூடிய செய்தியை பாருங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்கிறார்கள், அதாவது மாமின் ஐயாமின், அல்லாஹ் இந்த நாட்களில், அல்லாஹ்வினால் படைக்கப்பட்ட ஏற்படுத்தி வைக்கக்கூடிய இந்த நாட்களில் மிக அஹப்பு இலல்லா, அல்லாஹ்வுக்கு மிக விருப்பத்துக்குரிய நாட்கள் சொல்கிறார்கள். அப்ப வருடத்துடைய நாட்களில் அல்லாஹ்வுக்கு விருப்பத்துக்குரிய நாட்கள் எதுவும் கிடையாது. எதை போன்று? மின் ஹாதிஹில் அஷ்ர் என்று சொல்கிறார்கள். துல்ஹஜ் மாதத்துடைய முதல் 10 நாட்களை விடவும். அப்ப அல்லாஹ்வுக்கு அஹப்பு, அல்லாஹ் மிகவும் விரும்பக்கூடிய நாட்கள் என்பது துல்ஹஜ் மாதத்துடைய முதல் 10 நாட்கள் என்று சொல்கிறார்கள். அன்புக்குரியவர்களே, இன்னும் சில ஹதீஸ்களை பார்க்கும் பொழுது வலா ஆதமு அஜ்ரன் வ அஸ்கா இந்தல்லாஹி என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு சொல்கிறார்கள். இந்த முதல் 10 நாட்கள் என்பது அல்லாஹ்விடத்திலே அஸ்கா, மிக பரிசுத்தமான நாட்கள். அதே போன்று அதிகமான நற்கூலிகளை, அஜிர்களை பெற்றுத்தரக்கூடிய நாட்கள்னு சொல்கிறார்கள். அன்புக்குரியவர்களே, அப்போ இந்த ஹதீஸ்களை பார்க்கும் பொழுது பாருங்க, அஹப்பு இலல்லாஹி, அல்லாஹ்வுக்கு மிக விருப்பத்துக்குரிய நாட்கள். இந்த நாட்களில் செய்யக்கூடிய அமல்கள் அல்லாஹ்வுக்கு மிகவும் விருப்பத்துக்குரியது. அசுகா இந்தல்லாஹி, இந்த முதல் 10 நாட்களும் அல்லாஹ்விடத்திலே பரிசுத்தமான நாட்கள். எனவே இந்த நாட்களில் செய்யக்கூடிய அமல்கள் அல்லாஹ்விடத்திலே மிகவும் பரிசுத்தமானது. ஆதமு அஜரன், இந்த நாட்களில் செய்யக்கூடிய அமல்கள் அல்லாஹ்விடத்திலே அதிகமான நட்கூலிகளை பெற்றுத்தரக்கூடியதுன்னு சொல்கிறார்கள். அன்புக்குரியவர்களே, அப்ப இந்த செய்தியை சொன்னவுடன் சஹாபாக்கள் கேட்கிறார்கள், வலல் ஜிஹாது ஃபீ சபீலில்லா. பாருங்க, சுபஹானல்லாஹ். இப்போ சஹாபாக்களுடைய அந்த தேட்டம், அவர்களுடைய ஆர்வத்தை பாருங்கள். அப்ப அமல்களிலே ஆக டொப் உயர்ந்த இடத்தில் இருப்பதுதான் அல் ஜிஹாத். இஸ்லாத்திலே ஆக உயர்ந்த இடத்தில் இருக்கக்கூடிய ஒரு அமல் தான் ஜிஹாத். ஏன் ஜிஹாத் என்பது ஒருவர் அல்லாஹ்வுக்காக வேண்டி போர் செய்கிறார் என்று சொன்னால், புனித போரிலே கலந்து கொள்கிறார் என்றால் அவர் திரும்ப ரிட்டர்ன் வீட்டுக்கோ தன்னுடைய குடும்பத்தில் திரும்பி வருவார்னு சொல்ல முடியாது. ஏன்? அந்த போர்க்களத்திலே அவர் என்ன செய்யப்படலாம்? கொல்லப்படலாம், ஷஹீதாக்கப்படலாம். அப்ப அதுதான் ஆக உயர்ந்த அமல். அன்புக்குரியவர்களே, அதனால சஹாபாக்கள் கேட்கிறார்கள், வலல் ஜிஹாது ஃபீ சபீல், அல்லாஹ்வின் தூதரே ஜிஹாதை விடவும் சிறந்ததா என்று கேட்கிறார்கள். அப்ப துல்ஹஜ் முதல் 10 நாட்களில் செய்யக்கூடிய அமல்கள் ஜிஹாதை விடவும் சிறந்ததா என்று கேட்கிறார்கள். நம்ம எங்க நம்ம சொன்னாங்க? ஆம், ஜிஹாதை விடவும் சிறந்ததுதான், ஜிஹாதை விடவும் சிறந்ததுதான். ஆனால் நபி அவர்கள் சொன்னார்கள், ஒரு விஷயத்தை சேர்த்து சொன்னாங்க, இல்லா ரஜுலுன், ஒரு மனிதரை தவிர, ஹரஜ பினப்சிஹி வமாலிஹி, அவர் அல்லாஹ்வுடைய பாதையில் ஜிஹாதுக்கு செல்கிறார், தன்னுடைய உயிருடன் தன்னுடைய உடமையுடன் சொத்து செல்வங்களுடன் செல்கிறார். ஃபலம் யர்ஜி மின் தாலிக பிஷைஇன், உயிரோடு திரும்ப வரவும் இல்லை, அவருடைய சொத்துக்கள் வீட்டுக்கு வந்து சேரல. அப்ப உயிரும் தியாகம் செய்யப்படுகிறது புனித போரிலே, அவருடைய சொத்துக்களும் செலவழிக்கப்படுகின்றன. இந்த மனிதருக்கு கிடைக்கக்கூடிய கூலியை தவிர இந்த கூலியை யாரும் பெற்றுக்கொள்ள முடியாது. ஆனால் ஜிஹாதிலே ஒருவர் கலந்து கொள்கிறார், சில வேளை ஒரு வாரமாகலாம். நம்ம இஸ்லாமிய போர்களை பார்க்கிறோம், பத்ரு போர், உஹது போர், ஹந்தக், ஹைபர், பல நாட்கள் பல மாதங்கள் என்ன செஞ்சுக்கிறாங்க, போருக்காக வேண்டி அந்த நாட்களை கழித்திருக்கிறார்கள். அப்ப திரும்பி வரும் வரைக்கும் அவர்களுக்கு என்னென்ன நட்கூலிகள் இருக்கிறதோ அந்த நட்கூலிகளை விடவும் இந்த துல்ஹஜ் முதல் 10 நாட்களில் செய்யக்கூடிய ஒவ்வொரு அமலுக்கும் நபியவர்கள் குறிப்பு தொழுகைதான், அல்லது நீங்கள் இரவுடைய கடைசி பகுதியில் ஒரு மணித்தியாலம் எழும்பி நின்று தொழுதால்தான் அந்த நன்மை அப்படி சொல்லல. இந்த துல்ஹஜ் முதல் 10 நாட்கள் என்பது 240 மணித்தியாலங்கள், 240 மணித்தியாலங்கள். அன்புக்குரியவர்களே, அதிலே மூன்றாவது நாட்களை நாம் இன்றைக்கு நிறைவு செய்ய போகிறோம். இந்த நாட்களில் நாம் தொழக்கூடிய 2 ரக்காத் தொழுகை நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். இந்த நாட்களில் நாம் தொழக்கூடிய 2 ரக்காத்து தொழுகை எவ்வளவு நேரம் எடுக்கும்? அதாவது முன்பின் சுன்னத்து சுனனுர் ரவாத்திப், ஃபஜ்ருடைய தொழுகைக்கு முன்னால் 2, லுஹருக்கு முன்னால் 4, பின்னால் 2, மஹரிபுக்கு பின்னால் 2, இஷாவுக்கு பின்னால் 2, மொத்தம் 12 ரக்காத்துகள். அப்ப இந்த 12 ரக்காத்துகள் தொழுவதற்கு எங்களுக்கு என்ன ஒரு 15 நிமிடங்கள் இருந்தால் போதும். அன்புக்குரியவர்கள், அப்ப இந்த 2 ரக்காத்துகள், இரண்டு இரண்டு ரக்காத்துகள் ஜிஹாதுக்கு செல்வதை விட சிறந்தது.
அலட்சியமாக இருக்க முடியுமா? ஆனால் என்ன ஒரு கவலை என்று சொன்னால் நாம் அலட்சியமாக இருக்கிறோம். தஹாவுன், ஒரு பொடுபோக்குத்தனம் நம்மிடத்தில் இருக்கிறது, ஒரு மறதி இருக்கிறது, அலட்சியப்படுத்துகிறோம். அன்புக்குரியவர்களே, மகத்தான நாட்கள், இந்த நாட்கள் நம்முடைய வாழ்நாளில் திரும்ப கிடைக்கும் என்று நமக்கு சொல்ல முடியாது. அல்லாஹ் தஆலா நம்முடைய ஆயுளை நீளமாக்க வேண்டும். ஆரோக்கியத்துடன் நல்லமல்களுடன் நம்முடைய அதாவது ஆயுளை நீளமாக்கி வைக்க வேண்டும். ஆனால் அன்புக்குரியவர்களே, சென்ற வருடம் சென்ற ரமதானிலே, சென்ற ஹஜ்ஜி பெருநாள் நாட்களிலே, துல்ஹஜ் முதல் 10 நாட்களிலே நம்முடைய குடும்பங்களில் எத்தனையோ பெருந்தவர்கள் இன்று இல்லை. அவர்கள் அல்லாஹ்வுடைய நாட்டப்படி மரணித்து விட்டார்கள். அன்புக்குரியவர்கள், அல்லாஹ் நல்ல ஆரோக்கியத்துடன் நமக்கு அந்த நாட்களை அடையக்கூடிய வாய்ப்பை தந்திருக்கிறான் என்று சொன்னால் நாங்கள் அதிலே அலட்சியமாக இருக்கக்கூடாது. இந்த நாட்களிலே நாம் சொல்லக்கூடிய ஒவ்வொரு சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹ் ஜிஹாதை விடவும் சிறந்தது. அன்புக்குரியவர்களே, ஜிஹாதுக்குரிய கூலி என்ன தெரியுமா? நம்ம இந்த ஹதீஸை நம்ம நிறைய கேட்டுக்கு, சஹீஹ் புகாரில் வரக்கூடிய செய்தி, எந்த இடங்களெல்லாம் துல்ஹஜ் முதல் 10 நாட்களுடைய சிறப்புகள் பேசப்படுமோ இந்த ஹதீஸ் நினைவுபடுத்தப்படும். ஆனால் உள்ளத்தில் நம்ம உள்வாங்கிறதில்லை. இப்போ ஜிஹாதை விடவும் சிறந்ததா? நபி அவங்க சொன்னாங்க, ஆம் சிறந்தது. நாம் இதை ஒரு செய்தியாக கேட்டு செல்கிறோம். ஜிஹாதுடைய சிறப்பு தெரியுமா? ஒரு நபித்தோழர் வருகிறார், இது புகாரில் வரக்கூடிய செய்தி. நபி அவங்கள்ட்ட கேட்குறாங்க, துல்லனி அலா அமலின். சஹாபா கூடிய ஆர்வத்தை பாருங்க, எப்பொழுதும் அடிக்கடி வருவாங்க, வந்து சொல்லுவாங்க, அஹ்பிர்னி யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதர் ஒரு அமலை அறிவித்து தாருங்கள். அல்லிம்னி அமலன், எங்களுக்கு ஒரு அமலை கற்றுத்தாருங்கள், ஒரு திக்ரை கற்றுத்தாருங்கள். இப்படி கேட்டுக்கொண்டே இருப்பார்கள். இப்படிதான் நபித்தோழர் வருகிறார், கேட்கிறாரு, துல்லனி அலா அமலின், அல்லாஹ்வின் தூதரே ஒரு அமலை எனக்கு சொல்லித்தாங்க. அது எப்படி யாதிலுல் ஜிஹாத், ஜிஹாதுக்கு நிகராக வேண்டும் என்று சொல்றாங்க. நபி என்ன சொன்னாங்க? லா அஜிதுஹு, அப்படியான ஒரு அமலை எனக்கு தெரியாது என்று சொல்றாங்க. அன்புக்குரியவர்களே, திரும்ப திரும்ப கேட்கிறாரு, ஜிஹாதுக்கு நிகரான ஒரு அமலை நீங்கள் எனக்கு சொல்லணும், நான் அந்த அமலை நான் செய்யணும், அந்த ஆர்வத்தோட கேட்குறாங்க. அந்த நேரத்தில் நபியவர்கள் ஒரு உதாரணத்தை சொல்றாங்க. என்ன தெரியுமா? ஒருவர் ஜிஹாதுக்காக வேண்டி வெளிக்கிளம்பி சென்றால் அந்த நேரத்தில் அவர் சென்று வீடு திரும்பும் வரைக்கும், சில வேளை ஒரு வாரமாகலாம், ஒரு மாதமாகலாம், பல மாதங்கள் ஆகலாம். அவர் சென்றவுடன் நீங்க என்ன செய்யணும்னு சொன்னா பள்ளிக்குள்ள நுழைந்து தொழுகை ஆரம்பிக்கணும். குர்ஆன் ஓதி என்ன செய்யணும்? தொழுகை ஆரம்பிக்கணும். அது மட்டுமல்ல, நீங்கள் நோன்பாகவும் இருக்கணும். அப்ப 24 மணித்தியாலமும் நோன்புடனும் தொழுகையுடனும் வணக்க வழிபாடுகளிலே இடைவிடாது ஈடுபட்டு கொண்டிருக்கணும். அதுக்கு அந்த சஹாபி சொன்னாரு, யார் இப்படி இருக்க முடியும்? நபி அவங்க சொன்னார்கள், இதுதான் ஜிஹாதுக்கு செல்லக்கூடியவர்களுக்கு கிடைக்கக்கூடிய கூலி. சுவர்க்கத்திலே ஜிஹாதில் கலந்து கொண்டவர்களுக்கு கிடைக்கக்கூடிய கூலி என்ன தெரியுமா? நபி அவங்க சொன்னாங்க, அவர்களுக்கு சுவர்க்கத்திலே 100 அந்தஸ்துகள் வழங்கப்படும். ஒவ்வொரு அந்தஸ்துக்கும் மாபைன தரஜத்தை, ஒவ்வொரு 2 அந்தஸ்துக்கும் இடையில் உள்ள அதாவது வேறுபாடு என்ன தெரியுமா? பைன சமா இவல் அரது, அதாவது வானங்களுக்கும் பூமிக்கும் இடைப்பட்ட தூரம் என்று சொல்கிறார்கள். அவ்வளவு பாக்கியம். அந்த ஜிஹாதுடைய அமலை நபி அவர்கள் எதோட தொடர்பு சொல்றாங்க? இந்த துல்ஹஜ் முதல் 10 நாட்களுடைய நாம் அல்லாஹ்வுக்காக வேண்டி செய்யக்கூடிய அமல்களுடைய நன்மைகளுடன் வணக்க வழிபாடுகளுடன் நபி அவர்கள் தொடர்புபடுத்தி சொல்றாங்கன்னு சொன்னால் நாம் எந்த அளவுக்கு கவனம் எடுக்கணும்? அன்புக்குரியவர்களே, பொதுவாக நபி அவர்கள் சொன்னாங்க, அமலு சாலிஹு ஃபீஹா, இந்த நாட்களில் செய்யக்கூடிய சாலிகான அமல்கள், அது நோன்பாக இருக்கலாம், சதக்காவாக இருக்கலாம், குர்ஆன் திலாவத்தாக இருக்கலாம், திக்ராக இருக்கலாம், பிர்ருல் வாலிதைன் பெற்றோருக்கு உபகாரம் செய்வதாக இருக்கலாம், சிலத்துர் ரஹீம் இரத்த உறவுகளுடன் சேர்ந்து நடப்பதாக இருக்கலாம், அல்லது நம்முடைய நற்குணங்கள், எல்லா வணக்க வழிபாடுகளும் எதுவெல்லாம் மார்க்கத்திலே அல் அமலு சாலிஹ் என்று சொல்லப்பட்டிருக்கிறதோ அந்த எல்லா வணக்க வழிபாடுகளும் இதிலே வரும். அன்புக்குரியவர்களே, எனவே நாம் இந்த நாட்களை அதிகமாக வணக்க வழிபாடுகளின் மூலமாக உயிர்ப்பிக்க வேண்டும். நபி அவர்கள் சொன்னார்கள், ஃபஅக்ஸிரு ஃபீஹின்ன, இந்த நாட்களில் நீங்கள் அதிகப்படுத்துங்கன்னு சொல்றாங்க. நீங்கள் சொல்லுங்கள் அல்லது கூறுங்கள் என்று சொல்லல, ஃபஅக்ஸிரு, நீங்கள் அதிகம் அதிகம் சொல்லுங்கள். என்ன தெரியுமா? மின தஹ்லீல், தஹ்லீலை அதிகப்படுத்துங்கள், லா இலாஹ இல்லல்லாஹ். வ தஹ்மீத், அல்லாஹ்வை புகழக்கூடிய வார்த்தைகளை அதிகப்படுத்துங்கள், அல்ஹம்துலில்லாஹ். மின தக்பீர், அல்லாஹ்வை பெருமைப்படுத்தக்கூடிய வார்த்தைகள் அதிகப்படுத்துங்கள், அல்லாஹு அக்பர். வ தஸ்பீஹ், தஸ்பீஹ் அல்லாஹ்வை தூய்மைப்படுத்தக்கூடிய வார்த்தைகள், சுபஹானல்லாஹ். இந்த வார்த்தைகள் இருக்கிறதே எல்லா காலங்களிலும் அல்லாஹ்வுக்கு விருப்பத்துக்குரிய வார்த்தைகள். நபி அவங்க சொன்னாங்க, சஹீஹ் புகாரில வரக்கூடிய செய்தி, அஹப்புல் கலாமி இலல்லாஹி அர்பா, அல்லாஹ்வுக்கு மிகவும் விருப்பத்துக்குரிய வார்த்தைகள் 4 வார்த்தைகள். என்ன? சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹு அக்பர். இந்த 4 வார்த்தைகளும் அல்லாஹ்வுக்கு மிகவும் விருப்பத்துக்குரிய வார்த்தைகள். அன்புக்குரியவர்களே, இது எல்லா நாட்களிலும், ஆனால் இந்த நாட்களில் அதிகப்படுத்தணும். நானும் தான் நீங்களும் தான் நம்மிடத்துல கையை வைத்து கேட்க கடமைப்பட்டிருக்கிறோம். எத்தனை சுபஹானல்லாஹ் சொன்னோம்? இன்றைக்கு 3வது நாள் துல்ஹஜ் முதல் 3வது பிறை. ஒவ்வொரு நாளும் எவ்வளோ வார்த்தைகளை பேசுகிறோம். அதில் நன்மையான வார்த்தைகள் என்ன, தீமையான வார்த்தைகள் என்ன, பயனுள்ள வார்த்தைகள் என்ன, பயனற்ற நம்ம கணக்கெடுக்கிறோமா? சுபஹானல்லாஹ் என்று சொன்னால் சுபஹானல்லாஹ் அந்த வார்த்தைகள் பயனில்லாமல் போகாது. வெறுமனே உள்ளத்தால் அல்லாஹ்வுடைய மகத்துவத்தை உணர்ந்து, அல்லாஹ்வுடைய பேராற்றலை உணர்ந்து, அல்லாஹ்வுடைய ஆற்றல், அவனுடைய அந்த எல்லா மகத்துவத்தையும் உள்வாங்கி நாம் அல்லாஹ்வை தூய்மைப்படுத்துவோம் என்று சொன்னால், நாம் சொன்ன ஒரு சுபஹானல்லாஹ் உண்மையில் இஹ்லாஸாக சொல்லப்பட்டிருக்கும் என்று சொன்னால் வீணாகாது. நமக்கு நமது மௌத்துடைய இறுதி நேரத்திலும் அது நமக்கு உதவி செய்யும். நம்முடைய கபருடைய வாழ்க்கையில் நமக்கு உதவி செய்யும். மஹ்ஷருடைய நாளில் நமக்கு உதவி செய்யும். சுவர்க்கத்தில் பெரும் அந்தஸ்தை பெற்றுத்தரும். இப்படித்தான் ஒவ்வொரு வணக்க வழிபாடுகளும். அன்புக்குரியவர்களே, எனவே நாம் அதிகமாக திக்ருகளில் ஈடுபடுவோம். என்னென்ன நன்மைகள் செய்ய முடியுமோ எல்லா நன்மைகளையும் நாம் செய்து அல்லாஹ்வுடைய அருளை நாம் பெற்றுக்கொள்வோம். அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. வ ஆஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் நபியினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பாத். அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த துல்ஹஜ் முதல் 10 நாட்கள் என்பது அல்லாஹ்வுக்கு மிகவும் அல்லாஹ்விடத்திலே சிறப்புக்குரிய நாட்கள். அந்த நாட்களில் பிறை 9 யௌமு அரஃபா, அரஃபாவுடைய நாளும் அதை அடுத்து வரக்கூடிய யௌமு நஹர் பிறை 10 ஹஜ்ஜி பெருநாளுடைய நாள் என்பது அதுவும் மிக சிறப்புக்குரிய நாட்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், நாட்களில் மிகவும் சிறந்த நாள் அரஃபாவுடைய நாள் என்று சொல்கிறார்கள், பிறை 9. ஏன்? அந்த நாளில்தான் ஹாஜிகள் அந்த அரஃபா மைதானத்திலே ஒன்று கூடி ஹஜ்ஜுடைய முக்கியமான ருக்குனை, கடமையை நிறைவேற்றுவார்கள். எந்த அளவுக்கு சொன்னால் நபி அவர்கள் சொன்னார்கள், அல் ஹஜ்ஜு அரஃபான்னு சொன்னார்கள். யார் அந்த அரஃபாவுடைய தினத்தில் ஹாஜிகள் ஒன்று சேர்ந்து அரஃபா மைதானத்தில் தரிப்பதுதான் அவருடைய ஹஜ்ஜே என்று சொன்னார்கள். ஹஜ்ஜுடைய வணக்கத்தை அந்த அரஃபாவோடு சம்பந்தப்படுத்தி சொன்னார்கள். அன்புக்குரியவர்களே, அது சிறப்புக்குரிய ஒரு நாள். அல்லாஹு தாலா அந்த நாளிலே மலக்குமார்களிடத்திலே வந்து அடியார்களை நெருங்கி அல்லாஹு தாலா பெருமைப்படுத்தி பேசுகிறான், சொல்கிறான். அதாவது மாதா மா அராதஹா உலாஹி, இந்த ஹாஜிகள் எதை நாடி வந்திருக்கிறார்கள்? அல்லாஹு தாலா கேட்பான். அவர்கள் சுவர்க்கத்தை நாடி வந்திருந்தால் சுவர்க்கம் கிடைக்கும், நரகத்திலிருந்து பாதுகாப்பு தேடி வந்தால் நரகத்திலிருந்து பாதுகாப்பு கிடைக்கும், எல்லா நன்மைகளும் அவர்களுக்கு கிடைக்கும். அன்புக்குரியவர்களே, இது ஹாஜிகள் அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு மகத்தான நட்பேறு. ஆனால் ஹாஜிகளுக்கு மட்டும்தான் அரஃபாவுடைய நாள் சிறப்புக்குரிய நாள் என்று சொன்னால் இல்லை. ஏன்? ஒவ்வொரு வருடமும் உங்களுக்கு தெரியும், தற்போதைய நாட்களில் 2.5 மில்லியன் அல்லது 3 மில்லியன் மக்கள் தான் ஹஜ்ஜிக்கு வருவார்கள்.
உலக சனத்தொகையில், முஸ்லிம்களுடைய சனத்தொகையில். அப்போ 3 மில்லியன் மக்கள். அப்போ 150 கோடி மக்களுக்கு மேற்பட்டவர்கள் உலகத்திலே நாலாபுறங்களிலும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ அவர்களுக்கு இந்த நாளுடைய சிறப்பில்லை என்று சொன்னால் அவர்களுக்கும் சிறப்பு இருக்கிறது. அன்புக்குரியவர்களே, அன்பு நபி ஸல்லல்லாஹு சொன்னார்கள், அரஃபாவுடைய நாளை போன்ற அல்லாஹு தாலா வருடத்திலே எந்த ஒரு நாளிலும் நரகத்துக்குரியவர்களை விடுதலை செய்வது இல்லை என்று சொல்றாங்க. அன்புக்குரியவர்களே, அந்த அரஃபாவுடைய நாளை நாம் சந்திக்க இருக்கிறோம். அந்த நாளிலே நாம் அல்லாஹ்விடத்தில் அதிகமாக துவா செய்வோம், சுவர்க்கத்தை கேட்டு துவா செய்வோம். நரக விடுதலை அல்லாஹு தஆலா அதிகமானவர்களுக்கு வழங்குகிறான். எனவே நமக்கும் அல்லாஹு தஆலா நரக விடுதலை தர வேண்டும். நம்முடைய குடும்பங்களுக்கு நரக விடுதலை தர வேண்டும். நம்முடைய பெற்றோர்கள், அதிலும் யாரெல்லாம் மண்ணறையிலே வாழ்ந்து கொண்டிருப்பார்களோ நம்முடைய பெற்றோர்களில், நம்முடைய உறவுக்காரர்களில், நம்முடைய நண்பர்களில் அவர்களுக்கும் நரக விடுதலை கிடைக்க வேண்டும் என்று நாம் அதிகமாக துவா செய்வோம். அது மட்டுமல்ல அன்புக்குரியவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், சியாமு யௌமி அரஃபா, அந்த அரஃபாவுடைய நாளில் நோட்கக்கூடிய நோன்பு இருக்கிறது, அது 2 வருடத்துக்குரிய பாவங்களுக்கு பரிகாரமாகும். ஒருவர் அந்த நாளிலே நோன்பு நோற்றால் முந்தைய வருடத்துக்கும் பாவங்களுக்கு பரிகாரம். அடுத்த வருடம் அவர் வாழ்வாரா இல்லையான்னு யாருங்க சொல்ல முடியாது. ஆனால் அந்த வருடத்துக்கும் சேர்த்து அல்லாஹு தாலா பாவங்களுக்கு பரிகாரத்தை வழங்குகிறான் என்று சொன்னால் நாம் அந்த நோன்பை நோக்க வேண்டும். அன்புக்குரியவர்களே, அந்த நாள் என்பது மிகவும் மகத்துவத்துக்குரிய ஒரு நாள். இது புகாரில் வரக்கூடிய செய்தி. நபியர், அதாவது உமர் ரலியல்லாஹு காலத்தில் வந்து ஒரு யூதர் வருகிறார். வந்து சொல்றாரு, அமீருல் முஃமினீன் அவர்களே, ஆயத்துன் ஃபி கிதாபிக்கும் தக்ரவுனஹா, உங்களுடைய வேதத்திலிருந்து குர்ஆனிலிருந்து நீங்கள் ஒரு வசனத்தை ஓதுகிறீர்கள். அந்த வசனம் மட்டும் யூதர்களாகிய நமக்கு இறங்கியிருந்தால் லத்தஹத்னா தாலிகல் யௌம ஈதா, அந்த நாளை நாங்கள் பெருநாள் தினமாக எடுத்திருப்போம். அன்புக்குரியவர்களே, உமர் எல்லாம் கேட்குறாங்க, அந்த வசனம் எது? யூதன் சொல்கிறான், சூரத்துல் மாயிதால வரக்கூடிய 3வது வசனத்தை சொல்கிறான். என்ன வசனம்? அல்யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி வ ரதீது லக்குமுல் இஸ்லாம தீனா. அல்லாஹு தாலா இந்த புனித, இந்த மக சிறப்புக்குரிய இந்த இஸ்லாம் மார்க்கத்தை பூரணப்படுத்திய நாள், அதை அல்லாஹு தாலா இந்த வசனத்திலே சொல்கிறான். உமர் அல்லாஹ் சொன்னாங்க தெரியுமா? ஆம், அந்த நாளும் எனக்கு தெரியும், அந்த இடமும் தெரியும். அது அரஃபாவுடைய நாளில் பிறை 9 வெள்ளிக்கிழமை நாள் அரஃபாவிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் காயிமுன் நின்று கொண்டிருக்கக்கூடிய நிலைமையில் அந்த வசனம் அல்லாஹ்வின் தூதருக்கு இறங்கியது என்று சொன்னார்கள். அன்புக்குரிய மகத்துவமிக்க ஒரு நாள்.
அதாவது ஹைரு துஆ துஆ யௌமி அரஃபா, அதாவது அரஃபாவுடைய நாளில் கேட்கக்கூடிய துஆ தான் சிறந்த துஆ என்று சொல்கிறார்கள். நாம் அதிகமாக துஆ செய்வோம். அரஃபாவுடைய நாளில் துஆவை அதிகப்படுத்துவோம். இந்த நாட்களில் அதிகமாக துஆ, நமக்கு எவ்வளோ துஆ அவசியமாக இருக்கிறது. நமக்காக, நம்முடைய இம்மை மறுமைக்காக வேண்டி, நம்முடைய குடும்பங்களுக்காக, நம்முடைய பிள்ளைகளுக்காக, நம்முடைய பெற்றோர்களுக்காக, நம்முடைய மறுமை வாழ்க்கைக்காக எவ்வளோ துஆ அவசியமாக இருக்கிறது. எனவே அதிகமாக துஆவிலே ஈடுபடுவோம். நேரங்கள் என்பது குறிப்பிட்ட நேரம்தான், இதிலே நாம் அலட்சியமாக இருக்கக்கூடாது. அடுத்த அன்புக்குரிய சகோதரர்களே, அடுத்து வரக்கூடிய பெருநாள் நாள் என்பது சிறப்புக்குரிய நாளாக இருக்கிறது. அதாவது நபித்தோழர்கள் சொல்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ஹஜ்ஜு பெருநாளுடைய தினத்திலே ஹுத்பா செய்தார்கள். என்ன சொன்னாங்க தெரியுமா? இன்றைய நாளை, அதாவது பெருநாளுடைய இந்த நாளை நாம் இந்த நாளில் முதலாவதாக நாம் செய்யக்கூடிய அமல் என்ன தெரியுமா? அஸ்ஸலா என்று சொன்னார்கள், பெருநாள் தொழுகை. அடுத்ததாக பெருநாள் தொழுகையை முடித்துவிட்டு நாம் வீட்டுக்கு சென்றால் உதுஹியாவை, நம்முடைய குர்பானை நாம் நிறைவேற்றுவோம் என்று சொல்கிறார்கள். அல்லாஹு தஆலா அவனும் அதைத்தான் சொல்கிறான். ஃபஸல்லி ரப்பிக வன்ஹர், அல்லாஹ்வுக்காக நீங்கள் என்ன செய்யுங்க, உங்கள் ரப்புக்காக பெருநாளுடைய தொழுகையை தொழுது நிறைவேற்றி நீங்கள் உங்களுடைய உதுஹியா குர்பானை நீங்கள் நிறைவேற்றுங்கள். இறுதியாக அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த நாட்களை நாம் முடிந்த அளவு நன்மைகளில் கழிக்க வேண்டும். இன்னும் ஒரு விஷயத்தை நன்றாக கவனிக்கணும், ஆக முக்கியமான விஷயம் அதுதான். அல்லாஹு தஆலா சொல்கிறான், இந்த சங்கையான மாதங்களை நாட்களை பற்றி அல் குர்ஆனிலே கூறிவிட்டு, ஃபலா தத்லிமு ஃபீஹின்ன அன்ஃபுசக்கும், இந்த நாட்களில் இந்த காலங்களில் உங்களுக்கு நீங்களே அநியாயம் செய்து கொள்ள வேண்டாம். அநியாயம் செய்யறேன்னு சொன்னால் பாவங்களின் மூலமாக. ஒரு அறிஞர், அதாவது அவர் அவருடைய ட்வீட்டில் எழுதியிருந்தார், நான் வாசித்தேன். இங்கே இருக்கக்கூடிய ஒரு ஷேகு அவர் என்ன எழுதியிருந்தார் தெரியுமா? அவர் ஒரு ஆச்சரியமான ஒரு வசனம், நம்முடைய உள்ளத்தால் உள்வாங்க வேண்டிய வசனம். அவர் சொல்றார், இந்த 10 நாட்களில் நீங்கள் நன்மையான வணக்க வழிபாடுகள் அல்ல அமலு சாலிஹ் அதிகமாக செய்தால் ஆபிதீன், அல்லாஹ்வை நெருங்கிய நல்லடியார்கள் கூட்டத்திலே ஆகுவீர்கள், அதிகமான அமல்கள் செய்தால். ஆனால் யாருக்கெல்லாம் இந்த வாய்ப்பு கிடைக்கவில்லையோ, இல்லாட்டி யாரெல்லாம் நன்மைகள் செய்வதற்கு ஆர்வம் கொள்ளாவிட்டாலும் இந்த வாய்ப்பு கிடைக்காவிட்டாலும் பயன்படுத்தாவிட்டாலும், அவர் சொல்றார் இறுதியாக, பரவாயில்லை, நீங்கள் வாலிமீன் கூட்டத்திலே சேர்ந்து விடாதீர்கள். நன்மைகள் செய்யாமல் பாவங்களை செய்து எந்த கூட்டத்தில் அல்லாஹ் தஆலா சொல்கிறானே, ஃபலா தத்லிமுஹுன்ன ஃபீஹின் அன்ஃபுசக்கும், அந்த அநியாயக்காரர்கள் கூட்டத்திலே சேர்ந்து விடாதீர்கள் சொல்றாங்க. அன்புக்குரியவர்களே, எனவே நாம் இந்த நாட்களில் நன்மைகளை செய்வோம், பாவங்களிலிருந்து தூரமாகுவோம். அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.